அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வடை தான் பார்க்க போகிறோம். வடைனாலே நம்ம வந்து பருப்பெல்லாம் ஊற வச்சு தான் நம்ம செய்வோம். ஆனால் இந்த வடைக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க, உருளைக்கிழங்கு மட்டுமே போதும். இதை நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணலாம். எப்போ தேவையோ அப்போ நீங்கள் எடுத்து பொரித்து சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி ஒரு பொருள் வச்சா செஞ்சு காமிச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பச்சை மிளகாவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது பச்சை மிளகா வந்து தட்டுப்படும் அப்படின்னு நினச்சின்னா அதை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும்தான் எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம். அதனால் அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. இப்போது கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள், ரெண்டுலேருந்து மூணு சிட்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். பொடிகள் சேர்க்கும் போது அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும், இல்லைனா தீஞ்சு போயிடும் பொடிகள் எல்லாமே. இதுக்கப்புறம் தேவையான உப்பு எடுத்துக்கோங்க. இதே நல்லா கலந்து விட்டுடலாம். நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மசிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தான் இது செய்யணும். இதில் வேலையே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது மட்டும்தான். இது நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போது முந்நூறு கிராம் உருளைக்கிழங்குக்கு நூறு கிராம் அளவுக்கு கடல மாவு எடுக்கணும். அதுதான் அளவு. நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு நூறு கிராம் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். எது கடல மாவு சேர்க்குறோம் அப்படின்னா பைண்டிங்காக மட்டும் தான் சேர்க்குறோம். இன்னும் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் கையால் நல்லா பசிச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போது ஆறிடுச்சு. நான் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இது வந்து கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பெரிய பீஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா கையால் மசிச்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பாக கையில் ஒட்ட தான் செய்யும். நல்லா பிசைஞ்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டோம். பெரிய பீஸ் எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம நல்லாவே பிசைஞ்சிட்டோம். இப்போ கை கழுவிட்டு வந்துடலாம்.
இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கை கழுவிட்டு வந்துட்டேன். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். நமக்கு தேவையான சைஸில் நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக அந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணிவிட்டு நம்ம ஷேப்பும் கொடுத்துட்டு நல்லா வந்து ஓட்டை போட்டுக்கலாம். ரெடி பண்ணியாச்சு. நல்ல பெரிய சைஸ் இது. இந்த சைஸ்னால் நல்ல பெரிய உருளை வடை இருக்கும் இல்லையா, அந்த சைஸில் நான் செஞ்சுருக்கேன். நாம் எடுத்த முந்நூறு கிராம் உருளைக்கிழங்குக்கு நல்ல பெரிய சைஸில் வந்து எனக்கு எட்டு கிடச்சி. நீங்கள் சின்ன சைஸ் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய கூட கிடைக்கும். நான் எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம எடுத்ததில் இவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் நிறைய செஞ்சு வச்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ரெண்டு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். மழை காலம் வேறு, எந்த டைமில் வேணாலும் நமக்கு சூடாக சாப்பிடணும்னு தோணும். அப்போ வந்து நீங்கள் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் இன்றைக்கி இதை தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ அளவு எடுத்திங்கன்னா அதுக்கேற்றப்ப நீங்கள் வந்து கடல மாவு சேர்த்து நீங்கள் நல்லா கலந்துக்கணும். இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம மேலே கோட்டிங் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு தட்டு எடுத்திருக்கேன். ஒரு நாலு சைஸ் ப்ரெட்டை வந்து நல்லா காஞ்சி போயிருக்கும் இல்லையா, அந்த ப்ரெட் எடுத்து ஓரங்கள்லாம் எடுத்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ப்ரெட் எடுக்காமல் கொஞ்சம் காஞ்சி போயிருக்குல்ல அந்த ப்ரெட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து குடிக்காது. ஃப்ரெஷ்ஷான ப்ரெட் எடுத்தீங்க அப்படின்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு காஞ்சி போன ப்ரெட் எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா மாவு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டாச்சு. ரொம்ப திக்காலாம் இருக்கணும் அவசியம் இல்லை. நான் கொஞ்சம் தனியாக தான் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, தனியாக தான் இருக்குது. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல அதை இதை வந்து டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணியாச்சு. எடுத்துட்டு நம்ம வந்து செஞ்சு வச்சிருந்த பிரெட் க்ரம்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் கடையில் வாங்குகிற பிரெட் க்ரம்ஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் இருந்த ப்ரெட்டை தான் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லா பக்கமும் இந்த மாதிரி கோட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம நடுவில் ஓட்டை போட்டு வச்சிருந்தாலும் அதிலே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நடுவில் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணலாம். இது உடனே வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த மாதிரி செஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தட்டில் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கொஞ்சம் செட் ஆயிரும். இப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தொடும்போது பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சின்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, உங்களுக்கு ஷேப் வந்து கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தட்டில் நீங்கள் வச்சுட்டு அடுக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் வந்து அடுக்கி நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் ரெண்டு மாதம் வரைக்கும். நீங்கள் பொரிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் பொரிச்சிக்கலாம். நீங்கள் ஸ்டோரும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எட்டு தான் செஞ்சுருக்கேன், அதனால் நான் உடனே பொரிச்சுக்கிறேன். நீங்கள் வேணுன்னா நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணிக்கலாம். எண்ணெயில் சூடு பண்ண வச்சிட்டேன். எண்ணெய் மிதமான சூட்டில் இருந்தால் போதும். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நமக்கு வெந்த உருளைக்கிழங்கு தான், அதனால் நமக்கு மேலே மட்டும் நல்லா கிறிஸ்பானாலே போதும். மூணு சேர்த்துருக்கேன் இந்த கடாய்க்கு. கொஞ்சம் கலர் வரட்டும், நம்ம திருப்பி போடலாம். லைட்டாக கலர் வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போது மேல் நல்லா கிறிஸ்பாகவும் நல்லா சாஃப்டாகவும் செம்ம சூப்பராக இருக்கும். அந்த பக்கமும் நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, நல்லா கிறிஸ்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ சேரும். நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.